எதுக்காக இப்படி வந்து sengottaiyan வந்து செய்து கொண்டிருக்கிறார்? இப்ப எதுக்கு ராஜினாமா இன்னைக்கு வந்து காரணத்தை பத்திரிகையாளர்களிடம் சொல்றாரு. என்னன்னா, விஜய் புரிந்து கொண்டுதான் ஜான் ஆரோக்கியசாமியின் மூலமாக ஐம்பது கோடி ரூபாய் பேரம் பேசியிருக்கிறார். ஜான் புசியில் இருக்கிறார், புசியை காலி பண்ண நினைக்கிறார் அப்படின்றதுதான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ வந்து புசி தான், நீங்க வந்து திமுகல இணைஞ்சுக்கோங்க, நாங்கெல்லாம் கூட இருக்கோம், நீங்க வந்து தாவேக்கால போறதால உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுல. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலி நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா திரு sengottaiyan அவர்கள் பரபரப்பை கிளப்பி கொண்டிருக்கிறார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். குறிப்பாக இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய எம்எல்ஏ பதவியையே ராஜினாமா செய்து விட்டார். அது மட்டும் இல்லாமல் இவர் எதற்காக இப்படி செய்கிறார், இவரின் அடுத்த கட்ட மூவ் எப்படி இருக்க போகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு முழுமையான பின்னணியாக தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது திரு sengottaiyan அப்படின்றவரு சும்மா இன்னைக்கு நேத்து அரசியல்ல வந்து ஒண்ணுமே தெரியாம இருக்கக்கூடிய நபர் கிடையாது. அரசியல்ல முதிர்ச்சி அடைந்த நிலையை உடையவர் தான். அதாவது ரிட்டையர்டு பர்சன் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ரிட்டையர்டு ஆகக்கூடிய வயதையும் தாண்டி எழுபத்தி ஏழு வயதிலும் அவர் இன்னை வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஆஹ் திரு எம்ஜிஆர் அவர்களினுடைய காலத்திலேயே, அதாவது திமுகவிலிருந்து பிரிஞ்சு அதிமுகல ஆஹ் வந்து எம்ஜிஆர் ஒரு கட்சியை தொடங்கி ஆஹ் தேர்தலில் போட்டியிட்ட போதே இவர் எம்எல்ஏவாக ஆனவர். அப்போ ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கோபிசெட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் இந்த பகுதியில ஒன்பது முறை வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார் திரு sengottaiyan. எதுக்காக இப்படி வந்து sengottaiyan வந்து செய்து கொண்டிருக்கிறார், இப்ப எதுக்கு ராஜினாமா இன்னைக்கு வந்து தன்னுடைய பதவியை பண்ணார் அப்படின்னு கேட்கும்போது அதற்கு அவர் ஒரு காரணத்தை பத்திரிகையாளர்களிடம் சொல்றாரு. என்னன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக இந்த கட்சிக்காக உழைச்சிருக்கேன், அதாவது அதிமுகக்காக. ஆனா அதிமுகல இன்னைக்கு எனக்கு கிடைத்த பரிசு என்ன அப்படின்னா, நான் ஒரு அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை அப்படின்றது தான் அதிமுக இன்னைக்கு எனக்கு பரிசாக கொடுத்திருக்கு. நான் வந்து எல்லாரும், அதாவது எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில பிரிந்திருக்கக்கூடிய கட்சி இணையணும் அப்படின்றது தான் நான் முன் வச்சேன். கெடுவாக அதை நான் முன்வைக்கலை, அதை மாற்றியதே பத்திரிகையாளர் நீங்கள் தான் அப்படி திரித்து செய்திகளை போட்டீங்க. இதற்கு மேல் நான் எதுவும் பேசுவதற்கு விருப்பம் இல்லை. சரிங்க சார், நீங்க இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க? நீங்க தவெக இணைய போவதாக தகவல்கள் வெளியாகுதே, உண்மையா அப்படின்னு கேட்கும்போது இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துருங்க அப்படின்ற மாதிரி பொடி வச்சு பேசிட்டு திரு sengottaiyan அவர்கள் பே போயிருக்காரு. ஆனா இதற்கு மத்தியில தாவேக்கால sengottaiyan இணைய போகிறாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இந்த இடத்துல தோன்றிருக்கா. இதுக்கு மத்தியில இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சபாநாயகரினுடைய அறையில திரு சேகர் பாபு, திரு சபாநாயகர் எல்லாருமே அப்பாவு அவர்கள்லாம் இணைந்து செங்கோட்டையனிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. எதற்காக அப்படின்னா, அதை பாருங்க, செய்திகள் வெளியாயிருக்கு. ராஜினாமா செய்த கையோடு செங்கோட்டையனுடன் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள் திரு சேகர் பாபு அப்பாவு அவர்களும். என்னன்னா, மூத்த அமைச்சர்கள் இன்னைக்கு பல பேர் திமுகல இருக்காங்கன்னா அவங்க எல்லாருமே அதிமுகல இருந்து வந்தவங்க தான். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திரு சேகர் பாபா இருக்கட்டும், அப்பாவுவாக இருக்கட்டும், முத்துச்சாமி அவராக இருக்கட்டும், ஏன் பல டாஸ்மாக்ல ஊழல் செய்து இன்னைக்கு வந்து சுதந்திரமாக நடமாடக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவராக இருக்கட்டும், இப்படின்னு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அதிமுகல இருந்து திமுகவுல வந்து இணைந்தவங்க தான். அப்ப அவங்க எல்லாம் என்ன சொல்லி பேசியிருக்காங்கன்னா, நீங்க வந்து திமுகல இணைஞ்சுக்கோங்க, நாங்கெல்லாம் கூட இருக்கோம், நீங்க வந்து தாவேக்கால போறதால உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுல ஒன்றும் கிடைக்க போறதில்ல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஒரு கலந்துரையாடல் இங்க சீக்கிரட்டாக போய் கொண்டிருக்கிறது. இப்போ நாளை ஒரு நாள் பொறுத்துருங்க அப்படின்னு சொல்லி sengottaiyan பத்திரிகையாளர்களிடம் சொன்னாலும், இப்ப செங்கோட்டையனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, திமுக பக்கம் போலாமா இல்ல தவெக பக்கம் போலாமா? ஆனா தாவேக்கால என்ன பண்றாங்க செங்கோட்டையனை வச்சு அப்படின்னா, செங்கோட்டையனுக்கு ஐம்பது கோடி ரூபாய் தாவேக்காவில் இணைந்தால் தருவதாக பேரம் பேசியிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயமும் கசிந்துள்ளது. என்னன்னா, ஜான் ஆரோக்கியசாமியினுடைய முக்கிய திட்டம் இது. ஏன் அப்படின்னா, ஜான் குசியில் இருக்கிறார், புசியை காலி பண்ண நினைக்கிறார் அப்படின்றதுதான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ வந்து புசி தான் கட்சியில எல்லாமே பார்க்கிறாரு, எல்லா பொறுப்புகளையும் கையாளுறாரு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து எம்எல்ஏவா இருந்திருக்காரு பாண்டிச்சேரியில அப்படின்றது தெரியும். ஆகவே வந்து இப்போ வந்து sengottaiyan உள்ள வராரு அப்படின்னும் போது இவர் வந்து அமைச்சர், இவர் வெறும் எம்எல்ஏவாக தான் இருந்தாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சராகவே ஒன்பது ஆண்டு காலம் வந்து பணியாற்றிருக்காரு. எழுபத்தி ஏழு வருட காலமாக இவர் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல முதிர்ச்சி அடைந்தவராக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது திரு sengottaiyan புசியை விட மேம்பட்டவர் அப்படின்றத விஜய் புரிந்து கொண்டுதான் ஜான் ஆரோக்கியசாமியின் மூலமாக ஐம்பது கோடி ரூபாய் பேரம் பேசியிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கசிகிறது. இன்னொரு விஷயம் வந்து, சரி அதுக்கு எதுக்கு எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றாங்க அப்படின்னா, ஒரு எம்எல்ஏவாக இருந்து கொண்டு ஆஹ் அந்த கட்சியிலிருந்து இப்ப நான் வந்து அதிமுகவினுடைய எம்எல்ஏ அப்படின்னா நான் எம்எல்ஏவாக இருந்து கொண்டு மாற்று கட்சிக்கு என்னால் தாவ இயலாது. அப்படி நான் போனேன் அப்படின்னா என்னுடைய அந்த எம்எல்ஏ பதவி பறி போயிடும். ஆகவே அதை கருத்தில் கொண்டுதான் முன்னாடி நாள் இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா திரு sengottaiyan அவர்கள் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. நாளைக்கு திமுக பக்கம் போக போறாரா இல்ல தவெக பக்கம் போக போறாரா அப்படின்றதெல்லாம் sengottaiyan மிகப்பெரிய ட்விஸ்ட் வைக்கிறாரு. இங்க தாவேக்கால வெறும் ஐம்பது கோடி தான் கொடுக்கப்படுது அப்படின்னா திமுகல வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் கோடி கூட கொடுப்பாங்க, ஏன் ஐம்பதாயிரம் கோடி கூட கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தேவை செங்கோட்டையனால மிகப்பெரிய அளவுக்கு ஓட்டு வந்துரும்ன்றதெல்லாம் கிடையாது. அதிமுகல இருந்து ஒருவரை நாங்கள் பறித்து விட்டோம் அப்படின்ற ஒரு பலம், எங்களிடம் கூடுதல் பலம் இருக்கிறது அப்படின்றதை மக்கள் மத்தியில இந்த நரேட்டிவை செட் பண்ணணும். இதற்காக தான் திமுக வந்து எவ்வளவு பணத்தை வாரி இறைத்தாவது செங்கோட்டையனை தன் பக்கம் வரவழைத்து கொள்ளுவார்கள் அப்படின்றது இந்த பக்கமாக இருக்கக்கூடிய கணிப்பாக இருக்கு. ஆனா தவெக பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல என்னதான் ஆட்கள் இருந்தாலும் அறியப்பட்டவர்கள், அது அரசியல் முதிர்ச்சி உள்ளவர்கள் அப்படின்றவங்க யாருமே தாவேக்காவில கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லாமே தானே ராஜா தானே மந்திரி அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியவர்கள் செயல்படுறாங்க. அதாவது ஒரு முதிர்ச்சி அடைஞ்சவர் இருந்தார்தான் அதை வந்து ஒழுங்கு நிலைப்படுத்துவாங்க. அரசியல் இப்படிதான் இருக்கும், இந்த கடந்து வந்த பாதைகள் இது, துரோகங்கள் இவ்வளோ நடக்கும் அப்படின்றதெல்லாம் விரிவுபடுத்துவதற்கு அனுபவம் உள்ள ஆள் கிடையாது என்பதை உணர்ந்த விஜய் தான் ஜானின் மூலியமாக ஐம்பது கோடி பேரம் பேசி தன் பக்கம் இழுப்பதற்கு காத்திருக்கிறார். சரி, இப்ப sengottaiyan வந்து தவெக பக்கம் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து ஓபிஎஸ் டிடிவி என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நிச்சயமாக அவர்களும் அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா தாவேக்காவில் இணைவார்கள். sengottaiyan தாவேக்காவில் இணைந்தால் மட்டும்தான் நான் சொல்றேன். அதே sengottaiyan வந்து திமுகவுல இணைஞ்சாருன்னா அவங்க இணைய மாட்டாங்க. ஆனா இன்னொரு உறுதியாக என்ன சொல்ல முடியும் அப்படின்னா sengottaiyan திமுகவில் இணைய மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செங்கோட்டையனுக்கு இன்ன வரைக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுகவின் விஸ்வாசி, அதிமுகவுக்காக உழைத்தவர், அதிமுகவுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அரசியல் பயணத்தை இத்தனை ஆண்டு கடந்து வந்தவர் அப்படின்ற ஒரு பெருமை இருக்கு. ஆகவே அப்படி இருக்கும்போது திமுகவிலிருந்து பிரிந்து வந்து தோன்றியதுதான் அதிமுக. அப்படிப்பட்ட கட்சியிலிருந்து மீண்டும் இப்போ திமுகவில் இணையும் போது மக்கள் மத்தியில அந்த செல்வாக்கு குறைஞ்சிடும். அப்ப கோபிச்செட்டிப்பாளையம் இந்த இடங்கள்லாம் வந்து மக்கள் வந்து sengottaiyan அவர்களையே நம்பாமல் போயிடுவாங்க. அதே தவெக பக்கம் போயிட்டா அப்ப நம்புவாங்களா அப்படின்னு நீங்க கேட்பீங்க.
தவெக பக்கம் போறது அப்படின்றது எனக்கு கட்சியில மதிப்பு கிடையாது, நான் அதிமுகக்காக இத்தனை வருடம் உழைத்தேன், என்னை மதிக்கல, அப்போ எனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும்ன்றதாலதான் நான் மாற்று கட்சியை தேர்வு செய்யறேன். அதுவும் வந்து எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த திரு எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அவங்க எந்த கட்சியை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த கட்சியோடு நான் கூட்டணி வைக்கல, அதற்கு மாற்றாக மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய விஜயோடு தான் நான் கூட்டணி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை திரு sengottaiyan அவர்கள் பதிவு செய்வார் அப்படின்ற ஒரு விஷயமும் இதுல இருக்கு. ஆகவே நாளை sengottaiyan எடுக்க போகும் அந்த முடிவு அப்படின்றது தான் இன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய புயலை கிளப்பிய ஒரு விவாதமாக இருக்கு. ஆனா இது எல்லாத்தையுமே சுத்தி முத்தி பார்க்கும்போது என்னன்னா, மக்கள் மத்தியில இந்த அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து குறையுது. ஏன் அப்படின்னா பணத்துக்காக இன்னொரு கட்சிக்கு வேலை போறாங்க, எனக்கு மரியாதை இல்லை, அங்கீகாரம் இல்லைன்னு இன்னொரு கட்சியில போய் வேலை போறாங்க. ஆனா மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்காக வாழணும் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களா யாருமே இல்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்துது. ஆனா வந்து இந்த குழப்பங்கள் எதுவுமே இல்லாமல் இந்த தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கு. ஏன்னா கூட்டணி கிடையாதா, நிச்சயமா கூட்டணி கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்துல உறுதியா இருக்காங்க. அதே போல எஸ்ஐஆரை எதிர்க்கிறேன், ஆமா நாங்க எஸ்ஐஆரை எதிர்ப்போம். மெட்ரோக்கு ப பணம் நீங்க கட்டுவதற்கு தரலையா, தேவையில்ல, இங்க எனக்கு சோத்துக்கே வழி இல்லை, மெட்ரோக்கு நான் ஏன் போய் நிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயங்களையும் எல்லா எதிர்ப்புகளையும் வெளிப்படையாக ஒரு ஒளிவு மறைவு இல்லாம மக்கள் மத்தியில செய்தியாளர்கள் மத்தியில பேசக்கூடிய ஒரு நபராக இன்னைக்கு சீமான் வலம் வருவதால் இத்தனை அரசியல் குழப்பங்களும் சீமானினுடைய நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய லாபமாக இருக்கும் அப்படின்றதுதான் இந்த சர்ச்சைகள் மூலியமாக நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் நாளை வெடிக்க போகும் பூகம்பம் என்னவாக இருக்க போகிறது என்று. நன்றி.